பெண்ணே எழுந்து வா என்கிற நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட கெட்டு வாழ்ந்தவங்க அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். அது நம்ம வேதத்தில் கெட்டவங்க எப்படி வாழ முடியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதனால் இன்னைக்கு எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்தில் நம்ம சவுலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய பெயர் சவுலாக இருக்கிற வரைக்கும் அவர் முதல் வசனம் பார்த்தீங்க, சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசிரியருக்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகலும் ஸ்திரீகளையாகலும் நான் கண்டுபிடித்தால், இந்த மார்க்கத்தாராகிய புருஷராகலும் ஸ்திரீகளையும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேம் கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். எந்த மார்க்கத்தார்? கர்த்தரை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவங்களெல்லாம் கிறிஸ்தவங்க எல்லாரும் என்ன செய்யணும், நீங்கள் கட்டி என்ன இடத்துல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுட்டார். இப்படியாக இருக்கும்போது அந்த நிறைய பெண்கள் ஆண்கள் எல்லாரையும் துன்புறுத்தி கொண்டு இருந்தார். வீடுகள் தோறும் நுழைந்துன்னு சொல் சொல்லப்படுகிறது. அப்படியாக ஒவ்வொரு இடத்துல இருக்கிற ஜனங்களெல்லாம் கொண்டு வந்து இவர் இடத்துல கொண்டு வந்து கொடுத்தா இவர் பயங்கரமாக துன்புறுத்தி அந்த நேரத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பயங்கர பிரச்சனை உண்டு பண்ணினார். இப்படியாக போய்கொண்டே இருக்கிற நேரத்தில் தான் என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னால், அவன் பிரயாணமாய் போய் தமஸ்கு சமீபித்த போது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. இவன் துன்புறுத்தி இவன் ஒரு கெட்டவன் சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கொலை செய்து கொண்டிருந்தான் எல்லாரையுமே. அதனால் இப்படி இருக்கும்போது திடீர்னு ஆண்டவரோட ஒரு ஒளி அவன் மேலே விழுந்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னொன்னு சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன் வந்து, ஆண்டவரே நீர் யார் என்றான். அதுக்கு கர்த்தர் வந்து சொன்னாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு வந்து நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம். இப்போ பாருங்களேன், இப்படி ஒரு கெட்டவனாக இருந்து எல்லாருமே கொலை செய்து அந்த மார்க்கத்தார் இயேசுவை யாரெல்லாம் பின்பற்றி கொண்டு இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வேதனைப்படுத்தி இவ்வளோ கஷ்டப்படுத்தினவனுக்கு சடுதியில் ஒரு ஒளி வந்து ஆண்டவர் டைரக்டாக பேசுகிறார் பாருங்க. என்னை அதாவது என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய், அதாவது கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினா கிறிஸ்துவை துன்பப்படுத்தினது போல. ஸோ அப்படி இருக்கிற ஒரு மனுஷனுக்கு திடீர்னு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துருச்சு. மாற்றம் வந்த உடனே என்ன பண்ணான்னு சொல்லி சொன்னால், அப்படியே தலைகீழாக மாறி போய் அவனுக்கு பவுல் என்று ஒரு பேர் வச்சுட்டாங்க. பார்த்தீங்களா, பேரை கூட ஆண்டவர் நமக்கு என்ன செய்துறாரு, மாத்திடுறாரு. அவருடைய பிள்ளையா மாறும்போது பாருங்களேன், நம்முடைய பேர் கூட மாற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஊழியங்களில் அவர் பட்ட பாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நிர்வாணம், கப்பல் பிரயாணம், அப்படி பல கஷ்டங்களை இயேசுக்காக அவர் அனுபவித்திருக்கிறார். எத்தனை பேர் அவர் துன்பப்படுத்தினாரோ அதுக்கு மேலே இவர் ஒருத்தரே அவ்வளோ கஷ்டங்களை பட்டு இருக்கிறார். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி கொண்டு இருக்க அந்த சவுலு கிறிஸ்துவை வந்து பிரசங்கிக்க ஆரம்பிச்சிட்டார், எல்லாருக்கும் வெளியில சொல்ல ஆரம்பிச்சார். அவர் மூலயமா அநேகர் வந்து ஆண்டவருக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க. ஆலயங்களுக்கு கட்டுறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பவுலா அவருடைய பேர் மாற்றப்பட்டு எல்லா காரியங்கள் ஆண்டவருக்காக செய்ய ஆரம்பிச்சிட்டார். பெரிய அளவு ஊழியம் செய்திருக்கிறார் அவர் பவுலு. அது மாத்திரம் அல்ல, புதிய ஏற்பாடுல பதிமூணு புக்ஸ் அவர் எழுதியிருக்கிறார். பார்த்தீங்களா, எப்படி இருந்த வாழ்க்கை எப்படி ஒரு ஒரு நொடியில மாறி போயிடுச்சு. இதுதான் கெட்டு வாழ்ந்தவங்க. அவன் ஆண்டவர் ஏன் அவரை மன்னிக்கணும்? அன்னைக்கு இவ்வளோ துன்பப்படுத்தின சவுல ஆண்டவர் அன்னைக்கு அவர் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், அவர் அவர் எடுத்துட்டு இருந்திருக்கலாம்ல. ஆனால் அவர் எடுக்கலை. பார்த்தீங்களா, இவரை வச்சு ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. என்னன்னா, கிறிஸ்தவர்களுக்காக இவர் அவ்வளோ பாடுபடணும், அவ்வளோ கஷ்டப்படணும். பதிமூணு புக்ஸு அவர் எழுதியிருக்கிறாரு. அப்போது ஆண்டவருடைய திட்டம் பாருங்களேன். இவனை வந்து ஆண்டவர் கொலை செய்யணும்னு சொல்லி சொன்னால் ஒரு நிமிஷம் ஆயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பண்ணல பாருங்க. இவன் கெட்டவனாக இருந்தாலும் வாழ்ந்தான் பார்த்தீங்கன்னா, நல்லவனாக வாழறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிறது, அதை பயன்படுத்தி கொண்டா. இன்னைக்கு நமக்கு எவ்வளோ சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது பாருங்களேன். நம்ம கெட்டவங்களா இருக்கணும், ஆனால் நல்லவங்களா மாறணும்னு சொல்லிட்டு எத்தனையோ சந்தர்ப்பங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்குறார். ஆனால் நம்ம என்ன செய்யறதில்ல, அதை பயன்படுத்தி கொள்றதில்ல. நம்ம இப்படியே வாழ்ந்து போயிடலாம், இப்படியே இருக்கலாம்னு சொல்லி சொல்லிக்கிறோம். இல்லை இல்லை, அது மாதிரி ஆண்டவர் வந்து சந்திக்கும் போது நம்முடைய வாழ்க்கை வந்து வித்தியாசமாக மாறிடுங்க. நம்ம என்ன எதற்காகலாம் நம்ம கஷ்டப்பட்டோமோ அதை ஆண்டவர் வந்து இன்பமாக நமக்கு மாற்றி போடுவார். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நம்ம வணங்கி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒரு விசை அவருடைய பார்வை இல்லது அவருடைய வெளிச்சம் நம்மளை தொட்டுடுச்சு சொன்னால், நீங்கள் எவ்வளோ கட்டுகளுக்குள்ளே இருந்தாலும், எவ்வளோ பாவத்துக்குள்ளே இருந்தாலும், வெளியில் வர முடியலன்னு சொல்லி சொல்லி கொண்டு இருந்தாலும் அவருடைய ஒளி மாத்திரம் போருங்க. ஒரு விசை ஆண்டவர் வாழ்க்கை தலைகீழே மாற்றப்பட்டார். சவுல பவுலா மாற்றி தலைகீழே அவர் மாற்றி போட்டு அவருடைய ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கார் இந்த சுவிசேஷத்தை வெளியில கொண்டு வர்றதுக்கு. அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் இப்படி ஒரு வாழ்க்கை மாறுமா? எவ்வளோ துன்பப்படுத்தினவர் எவ்வளோ நல்ல ஆண்டவர் வந்து அவரை மாற்றி வச்சிருக்கிறார் பாருங்களேன். அதனால ஆண்டவர் நம்மளையும் அப்படிதான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்ம வாழப்போகிற வாழ்க்கை முழுவதும் ஒரே வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது ஆண்டவர் நம்முடைய தேவைகளெல்லாம் சந்தித்து அவர் நம்மை மாற்றி போட்டு நம்முடைய பேரை அவரை மாற்றி போடுகிறார். அவருடைய திட்டத்துக்குள்ளே நம்மளை கொண்டு வருகிறார். ஆண்டவருடைய திட்டத்தை நம்ம அறிந்து அதற்கேற்றபடி நம்ம வாழும்போது பெரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நம்மளுக்கு கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்கள் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் அனுதினம் நம்மளை நம்ம சோதிக்கணுங்க.
நம்ம எப்படி இருக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டு ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய பாடுகள் நடுவில் அவர் இருக்கிறார். நம்மளை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல. ஆனால் ஆண்டவர் சொல்றார், ஒவ்வொரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் தேவைப்படுகிறதுங்க. இந்த மாற்றத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுக்குள்ளே நம்ம மரித்து போகக்கூடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் போது பெரிய மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொண்டு வர அவர் வல்லவராக இருக்கிறார். இங்கே எல்லாரும் இதை விசுவாசிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். நம்ம ஒரு செடி பார்க்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு வேரை யாராலும் பார்க்க முடியாது, செடியை மட்டும்தான் பார்க்க முடியும். அதே போல் ஆண்டவர் நமக்குள்ள வேறா இருக்கிறாரு. நம்ம வெளியில வருகிற நம்முடைய காரியங்களெல்லாம் ஜனங்க பார்க்குறாங்க. ஸோ அந்த செடியில் வருகிற காய் பழம் எல்லாத்தையும் வெளியில பார்க்க முடியுது. ஆனால் அதுக்குள்ள ஒரு வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இயேசு. நம்மோட வேறா அவர் இருந்து நல்ல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்க. இனி வருகிற நாட்களில் நம்ம மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும். நம்ம மாறினாதான் ஆண்டர்கிட்ட நம்ம ஒப்படைச்சோம்னு சொன்னா, இன்னைக்கு சவுல் வந்து ஆண்டுடைய காரியத்தில் அப்படியே ஒப்படைத்துட்டாரு. அதனால தான் அவ்வளோ பெரிய மாற்றம். இல்லை நான் மறுபடியும் நான் இப்படி தான் வாழ்வேன்னு சொல்லி சொல்லலை. ஒரு பெரிய மாற்றத்தை சவுலுடைய வாழ்க்கையில பார்த்தது போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இன்னைக்கு பெரிய மாற்றங்களை இந்த ஆண்டுல செய்ய போகிறார். நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது பெரிய மாற்றங்களை கர்த்தர் உங்க இடத்துல செய்ய போகிறார். நம்ம எல்லா கண்களை மூடி நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஜெபிப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க. இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பெரிய அளவுல நீங்க ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் சாமி. அப்பா பிதாவே, ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை சவுலுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றங்களை ஆண்டவரே, கெட்டவனா இருந்தாலும் ஆண்டவரே நல்லவரா வாழ்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க கொடுத்தீங்க. அதே போல எங்களுக்கும் நீங்க கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க சாமி. அதை பயன்படுத்த கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, எந்த மாற்றத்துக்காக அவங்க ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில எந்த மாற்றம் வரணும், என்னால் இந்த பிடியிலிருந்து வெளியில வர முடியல, இந்த காரியத்திலிருந்து வெளியில வர முடியல, இந்த பாவத்திலிருந்து வெளியில வர முடியல என்று சொல்லுகிறவர்களை என் தேவன் தாமே சவுலை சந்திச்ச தேவன் ஆண்டவரே, நீர் இவர்களையும் சந்திக்கும்படி அவருடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிற சாமி. ஒரு விசையாய் ஆண்டவரே, இந்த குடும்பங்கள்ல இதை பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில என் தேவன் தாமே பெரிய மாற்றங்களை கொண்டு வருவீராக. ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை ஆண்டவரே, நீர் ஆண்டவரே இவர்களோடு இருந்து நடத்தும்படி அவருடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசு நாமத்துல கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.